வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிறது அவல் வச்சு அவல் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். சரிங்களா? பாருங்க, சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். சிகப்பு அவல் வந்து இரும்பு சத்து நிறைய இருக்கு இல்லைங்களா? அதனால குழந்தைங்களாம் சாப்பிடலாம், நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால தான் அதனால சிகப்பு அவல் ஒரு ரெண்டு கிளாஸ். ரெண்டு கிளாஸ்னா கடையில் வந்து இரநூறு இரநூறு கிராம் பாக்கெட் அது. சரிங்களா? நூறு கிராம் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு வரும். இரநூறு கிராம் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு வரும். அதனால ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து உள் பூரணம் வைக்கிறதுக்கு வறுக்கணும் இதை. இது வந்து மேலே வந்து செய்யும்போது பாருங்க, அப்போ தெரியும். லைட்டாக இதை வந்து கழுவிட்டு அப்படியே வந்து தண்ணியில் ஊற வைக்கல, தண்ணி அப்படியே தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா ரொம்ப ஊற வைக்கக்கூடாது. லைட்டாக தெளிச்சாவே அவல் லேசாக இருக்கிறதுனால ஊறிட்டு இருக்கும். நம்ம இந்த மாவெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் அது வந்து ஊறிடும். இது வந்து மேல் மாவு, வெள்ளை கலர் அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வச்சிருக்கேன். ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு பாருங்க, பெரிய கிளாஸ் அளவுக்கு. இது வந்து ஒரு இரநூறு கால் கிலோ அளவுக்கு மாவு இருக்கும் இந்த அளவு வந்து. ஏன்னா நல்லா பெரிய கிளாஸ். நீங்க வீட்டில் உங்க ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி செய்வீங்க செய்யணும் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. அதனால உள் பூரணம் வந்து நம்ம ரெடி பண்றது தான், மேல் மாவு நம்ம விருப்பத்துக்கு தான். அளவு வந்து இப்போ இது அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறதுனால சொல்றோம். இது ஒரு கிளாஸு அவல் வந்து ஒரு கிளாஸ், வெல்லம் வந்து பூரணம் ரெடி பண்றதுக்கு தான். இதெல்லாம் நம்ம வந்து வெல் கருப்பு எள்ளு, இதுலயும் வந்து அயன் சத்து அதிகம் இருக்கிறதுனால கருப்பு எள்ளு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சிருக்கேன். இதையும் வறுக்கணும். ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காய் நறு நசுக்கி வச்சிருக்கோம். சரிங்களா? இது ரெண்டு ஸ்பூன் உடச்சக்கடலை, முந்திரி முந்திரி ஒரு பத்து முந்திரி இருக்கும். நீங்க முந்திரி தேவைப்பட்டா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். தேங்காய் வந்து பாருங்க, இந்த கப்பில் ஒரு முக்கால் கப்பு வச்சிருக்கேன். இந்த பூரணம் ரெடி பண்ண வெறும் அவல் வெல்லம் எள்ளும் யூஸ் பண்ணலாம், இல்லை அவல் வெல்லம் கடலையும் யூஸ் பண்ணலாம், இல்லை அவல் வெல்லம் முந்திரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம், உங்கள் சாய்ஸ். சரிங்களா? நான் வந்து இது மொத்தத்தையும் எடுத்து தான் செய்ய போகிறேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வறுத்துட்டு ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணி உள் உள் பூரணம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறோம். அது பிறகு இது இந்த மாவு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு தண்ணி வந்து பாத்திரத்தில் அப்படி வந்து கொதிக்க வச்சு வச்சுக்கணும். இதை ரெடி பண்ணிட்டு அந்த மாவு கலரும் போது பாருங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதை வறுக்க போகிறோம். வாங்க பாருங்க, கடாயை வச்சிருக்கோம், நல்லா சூடாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இந்த அவல் வந்து வறுத்துக்கிறோம்.
இப்படி ஒவ்வொரு பொருளும் அவல் ஃபஸ்ட்டு, அதை எடுத்துட்டு எள்ளு, உடச்ச கடலை, முந்திரி இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சு ஆற வைக்கணும். லாஸ்ட்டில் தேங்காயும் வறுத்து வத தேங்காய் வதக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு நாலு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ எல்லா வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்கிறதுனால வச்சுட்டு வேறு எடுத்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் முன்னால் எடுத்து வச்சுன்னா சில்லுன்னு போயிடும், சாப்பிட்லாம். இல்லை அப்படியே எடுத்து இட்லி சட்டியில் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு பண்ணிங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க விட்டு திரும்ப வச்சு எடுத்தாலே சாஃப்டாக இருக்கும், சாப்பிடலாம். அதனால எப்படியோ ஒரு நாலு நாள் அளவுக்கு வச்சுக்கலாம். நம்ம வதக்கி செய்யறதுல தான் இருக்கு, தேங்காய் போடுறதுனால. பாருங்க, இந்த பொருளெல்லாம் வறுத்துட்டோம். அவல், முந்திரி, கடலை, எள் இதை வந்து வறுத்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த தேங்காயை வந்து லாஸ்ட்ல நெய் எதுவும் போட தேவையில்லை. அப்படியே அந்த ட்ரையாக அந்த தண்ணி இழுக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கினா போதுமானது. ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்க, அப்படியே ஆறிடுச்சு. ஒரு மிக்சியில் போட்டுட்டு பவுடராக்கி இந்த தேங்காயோட சேர்த்து கொஞ்சம் பவுடராக்கி வெல்லம் போட்டு அரைச்சி போ அரைக்க போதும். பாருங்க, நல்லா ட்ரையாக அப்படி வறுத்துட்டாங்க. அப்போது அதை கெடாமல் இருக்கும், அதுக்காக தான் கொழுக்கட்டை வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு. பாருங்க, அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சு மிக்சியில் அரைப்போம். பாருங்க, ரெண்டு நிமிஷம் இந்த ஃபேனை கடையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். அப்போ நம்ம குயிக்காகவும் வேலை முடிக்கும். சூடாக வந்து மிக்சியில் போட்டால் அதோட வாசர் வந்து சீக்கிரமாக போயிடும். அரைக்கும் போது கூட போடலாம், சூட்டில் வந்து போடக்கூடாது மிக்சியில், அதுக்காக தான் சொல்றது. ஆற வச்சு போட்டோமா நமக்கு வந்து மிக்சி வேஸ்ட் ஆகாம இருக்கும், வேலையும் சீக்கிரமா முடிச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்படி பவுடர் அடிச்சு பாருங்க, கொர கொரன்னு நல்லா இப்படி கொர கொரன்னு இருக்கிறப்போ நம்ம தேங்காய் போட்டுட்டு அதோட வெல்லம் போட்டுக்கலாம். பாருங்க, வெல்லம் வந்து ஒரு கப்பில் தான் ஒரு கப்பில் வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் பாதி போடுங்க, அரைக்கிறப்ப தெரியும் ரொம்ப வெல்லம் தேவையா இருக்கா இல்லை ட்ரையா இருக்கான்றத பார்த்துட்டு ஃபஸ்ட் போட்டுட்டு எப்போ ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு அரைங்க. இப்படி விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப இதாக ஆகாது.
இப்போ வந்து திரும்ப அந்த பாதி வெல்லத்தை போட்டு பாருங்க, கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, வெல்லம் சேர்ந்த மாதிரி வரும். திரும்ப நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு அடுப்பில் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து செட்டாக கரெக்டாக வரும். வச்சுட்டோம். இதை எடுத்து நம்ம கடாயில போட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு அப்படியே திரும்ப சூடு பண்ணிக்கிட்டா அந்த வெல்லம் வந்து அப்படியே உருகின தன்மையோட நல்லா ஈரமாக இருக்க மாதிரி மிக்ஸ் ஆகிடும். சரி பாருங்க, இந்த ஏலக்காய் பவுடர் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட கூட நெய் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூன் தான் இது. பாருங்க, இதை வந்து நம்ம இப்போ அடுப்பில் வச்சு ரெண்டு கலர் கலர்னா அந்த நெய் வந்து சூட்டில் நல்லா உருகிட்டு அதோட சேர்ந்த மாதிரி மிக்ஸ் ஆகிடும். அது அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலரிக்கோங்க. கலர்னா அந்த நெய் உருகிட்டு நம்ம உருண்டெல்லாம் செய்வோம் இல்லையா, அது போல் வந்து நமக்கு அப்படியே அள்ளியும் வைக்கலாம். இப்படி பிடிச்சி இங்கே பாருங்க, அதை உருகினோன்னா இந்த இப்படி வந்துடும். பிடி இப்படி உருண்டை பிடிச்சி நம்ம மாவு வெள்ளை மாவுல இப்படி நடுவில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ரொம்ப கொல கொலன்னுலாம் இருக்க வேண்டாம். ஏன்னா கொல கொலன்னு இருந்ததுன்னா வெள்ளை மாவுல சட்டுன்னு சீக்கிரமாக ஊறிடும், உடஞ்சிரும் மாவு. மேலே வெள்ளை மாவு வந்து உடஞ்சிரும். நீங்கள் அதுக்கு இப்படி பவுடராக வச்சாலோ கொஞ்சம் கட்டியாக வச்சாலோ உடையாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படி வந்து செய்யறது. வெள்ளை மாவோட உள்ள வைக்கிற அவல் பூரணம். ஓகேவா? அது மேல் மாவு வெள்ளை மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு கிளாஸ் மாவு அரிசி மாவு, வெள்ளை பச்சரிசி மாவு, சரிங்களா? அந்த ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். அதோட கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போடலன்னா மேல் மாவு ரொம்ப சப்புன்னு வெறுமனே இருக்க மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. பிறகு இந்த தண்ணி கொதிக்க வச்ச தண்ணி தான் யூஸ் பண்ணணும். இந்த தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு, தண்ணி எக்ஸ்ட்ராவே கொதிக்க வச்சுக்கோங்க. ஆனால் ஊற்றுறது வந்து நம்ம கிளறும் போது தெரியும். சூடாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நீங்கள் வந்து கிளறிக்கலாம். நம்ம இடியாப்பு மாவுலாம் ரெடி பண்ணுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தான். நாங்கள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தான் அந்த சுடுதண்ணில மாவு வெந்துடும். தேவையானதான் ஊற்றிடணும். கிளறிட்டு பார்த்துட்டு தான் திரும்ப ஊற்றணும். மாவு வந்து லைட்டாக வறுத்துடணும். நான் வந்து வறுத்து வச்சிருக்கேன். அதனால வந்துட்டு மாவு அப்படியே எடுத்து அளந்து போட்டுட்டேன். லேசாக தீஞ்சாமல் மாவு வந்து கடாயில் ஃபஸ்ட்டு சூடு பண்ணி வறுத்துடுங்க. வறுத்துட்டு பின்ன சுடு தண்ணி ஊற்றி இப்படியே பிசைஞ்சிக்கலாம்.
பாருங்க, இதோட கூட ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா ஆயில் போட்டுக்கோங்க. சமையல் எண்ணெய் போட்டுட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு தான் நம்ம எண்ணெய் இருக்கும் பட்சத்தில் தொட் இப்படி கொழுக்கட்டை தட்டும் பட்சத்தில் ஒட்டாமல் வரும். பாருங்க, ஒரு கிளாஸ் மாவு தான். ஆனால் நம்ம வந்து தண்ணி போட்டு சுடு தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது எவ்வளோ மாவு வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோ ரெண்டு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ் மாவுக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி போட்டிருக்கேன். சுடு தண்ணி சூடாக கொதிக்க வச்சு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், இந்த தண்ணி போதுமானது. மாவு மிக்ஸ் பண்ணிட்டு இந்த கிளாஸ் மாவு எடுத்து இதில் வந்து ஃபுல்லாக ஒரு ஒரு கிளாஸு அரை கிளாஸ் அப்படி அளவுக்கு நீங்கள் எந்த கிளாஸ் எடுக்கிறீங்களே மாவு அந்த கிளாஸ் அளவில் ஒன்றரை கிளாஸ். சரிங்களா? பாருங்க, எடுத்து அந்த ஊற்றின தண்ணி வரைக்கும் போதுமானது. இதோட நம்ம வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். மேல் மாவில் எண்ணெய் போட்டுக்கலாம், நெய் போட்டுக்கலாம். அப்போ நம்ம எண்ணெய் தொட்டு தானே கொஞ்சம் லைட்டாக தடவை போகிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை மாவு சேர்ந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த வெள்ளை மாவு பார்த்தீங்களா, நம்ம வந்து சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறோம். எப்படி இப்படிதான் இருக்கணும். நம்ம வறுத்துறதுனால நீங்கள் தண்ணி அதுக்கு தேவையான அளவு போடும்போது நல்லா சாஃப்டாக வந்துடும். சரிங்களா? கூட வந்து ரெண்டு அதில் ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணி மாவு பிசைஞ்சிக்காங்க. அப்போ உடைக்காம வரும். இது போல் அளவுக்கு உருண்டை எடுத்துட்டு பாருங்க, இப்படி தட் நான் இலை இல்லை பேப்பர் வச்சு பிளாஸ்டிக் கவர் வச்சு தட்டுறேன். நீங்களும் அது போல் இலை சமைத்தி கிடைக்கலன்னா கவர் வச்சு தட்டிக்கலாம். அதெல்லாம் நமக்கு ஒட்டாமலும் வரும். பாருங்க, இப்படி தட்டிட்டு கையில் எடுத்துட்டு இது பார்த்தீங்களா, நான் அதுக்கு தான் லைட்டாக உருண்டை மாதிரியே பிடிச்சி வச்சுருக்கேன். நம்ம தேவையான அளவு யூஸ் பண்ணிட்டு மிச்சமாக இருந்ததுன்னா அதே மாதிரி உருண்டையாக செஞ்சு குழந்தைங்களுக்கு வச்சு டப்பாவில் வச்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். நம்ம இதை எண்ணெய் தொட்டு திரும்ப அப்படியே தான் இதையும் வந்து உள்ளே அந்த மாவு வச்சதுனால பூரணம் வச்சதுனால மேலேயும் வந்து அப்படியே உருண்டை நல்லா பாருங்க, நல்லா அழுத்தி கொடுத்துக்காங்க. பண்ணிட்டு நம்ம அந்த ஊற வச்சோம் இல்லைங்களா, அவல் பாருங்க நல்லா வந்து லைட்டாக ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதில் இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மாவில் போய் அந்த அவல் வந்து ஒட்டிடும். நல்லா நம்ம வேக வச்சு அப்புறம் எடுக்கும்போது சூப்பராக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். அதுக்காக தான் அவல் பூரண கொழுக்கட்டைன்னு செய்கிறோம். சரிங்களா? நமக்கு அதில் எவ்வளோ மாவு மேலே ஒட்டுதோ அந்த அளவுக்கு போட்டு நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி பாருங்க, தண்ணி கொதிச்சிடுச்சு. அதனால பாத்திரத்துக்குள்ள வைக்கலாம். இது போல் வச்சுட்டு அந்த துணியை அப்படியே மடக்கி விடணும். மடக்கிட்டு க்ளோசர் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வச்சுட்டு கொதிச்ச பின்ன தான் நீங்கள் வந்து வச்சிங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு பின்ன எடுத்துடலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் அளவுக்கு வேக வச்சாச்சு. கீழே இறக்கி வச்சுட்டு பாருங்க, எடுக்கும்போது இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி, ஏன்னா கொஞ்ச நேரம் ஆறினோன்னா நல்லா வந்து அது சேர்ந்த மாதிரி ரெடி ஆகிடும். சரிங்களா? சூடாக எடுக்கும்போது என்ன ஆகும், சில சமயம் உடஞ்சிரும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து வச்சு பொறுமையாக ஆற விடலாம். இன்னொரு ஷிஃப்ட்டு வேக வைக்க வேண்டியிருக்கு. அதையும் வேக வச்சுட்டு பின்ன பாருங்க. பாருங்க, நம்ம நம்மளோட அவல் பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா? இது போல நீங்க பூரணம் உள் பூரணம் வந்து அவல்ல நம்ம அந்த எள்ளெல்லாம் மிக்ஸ் பண்ணி தேங்காய் எல்லாம் போட்டு ரெடி பண்ணினோம். மேல் மாவு ஒயிட் மாவு கொடுத்தோம். அது மேல வந்து அந்த அவல்ல வந்து நம்ம பெரட்டி எடுத்து வச்சு வேக வச்சிருக்கிறதுனால சூப்பரா இருக்குது பாருங்க. நீங்க சாப்பிடும் போது ரொம்ப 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 சூப்பரா இருக்கும், டேஸ்டா இருக்கும். இது போல நீங்களும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் இதை செய்யலாம். கிருஷ்ணருக்கு அவல் பிடிக்கும், பிள்ளையாருக்கும் செய்யலாம். பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை பிடிக்கும். அதனால வேண்டிட்டு நீங்களும் சந்தோஷமா இது போல செஞ்சு பாருங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, அந்த கொழுக்கட்டையை நம்ம ரெண்டா கட் பண்ணோன்னா எவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. நல்லா டேஸ்டா இருக்கும். சரிங்களா? நீங்களும் இது போல செஞ்சு பாருங்க.